நான் நம்புகிறேன். ஆண்டவரே, நீர் எப்போதும் என்னிடம் இருப்பதையும் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்பதையும் நம்புகிறேன். நான் உம்மிடம் கேட்கும் எல்லா தேவைகளும் உமக்கு தெரியும். நான் எவ்விதம் எண்ணுகிறேன், உணர்கிறேன் என்பதும் உமக்கு தெரியும். என் பாதையை நீர் அறிவீர். உம்மோடு நடப்பதற்கு என்னை உற்சாகப்படுத்துவீர். என்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் நீர் அறிந்துள்ளீர் என்பதையும் என்னை எப்பொழுதும் புதுப்பிக்க முயலுகின்றீர் என்பதையும் நம்புகின்றேன். ஒவ்வொரு சூழலிலும் நீர் என் அருகில் இருக்கின்றீர். ஒவ்வொரு கவலையிலும் நான் உம்மோடு வாழ்கிறேன். உம் கரங்கள் என்னை அரவணைத்து நான் விழும்போது காத்து கொள்கின்றீர். ஏனெனில் நீர் இரக்கமும் கருணையும் மிகுந்தவர். எப்போதும் மன்னிக்கவும் உதவி செய்யவும் விரும்புகின்றீர். ஆண்டவரே, உம்முடைய மகனின் இறப்பு வழியாக உம்முடைய முழுமையான அன்பை எமக்கு வெளிப்படுத்தினீர். அளவற்ற உம் அன்பு என்னை நிரப்புவதை அறிந்து அதிசயப்படுகிறேன். ஆண்டவரே, நீர் நன்மைகள் எல்லாம் கொடுப்பவர் என்று நம்புகிறேன். என் வாழ்வை முழுமையாக்குவது எதையும் தடுக்க விரும்பவில்லை. பயம் மேற்கொள்ளும் போது எல்லாம் எனக்கு நீர் அமைதி அளித்து வெற்றி பெறச் செய்கின்றீர். இருள் சூழ்ந்த நேரங்களில் உம் ஒளியை அளித்து பார்க்கச் செய்கின்றீர். நான் உம்மை விட்டு போகும்போது மீண்டும் உம்மிடம் அழைத்து கொள்கின்றீர். நான் அவநம்பிக்கை படும்போது எனக்காக உதவி செய்யும் ஆண்டவரே. நான் நம்புவதற்கு நீர் கொடுத்துள்ள சக்திக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஆமேன்.